Everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, BUSINESS ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வகையான BUSINESS இருக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி BUSINESS பண்ணுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ரொட்டேட்டான வாழ்க்கை வாழ்கிறத விட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்களால ஒரு விஷயத்தை அடைய முடியாது. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஓன் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. நம்மளுடைய வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயம் இருக்கும். விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் சைஸ் BUSINESS. இது வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேலான ஒரு BUSINESS தான். மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செய்யணும்னு இல்லை. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 500லேருந்து ஒரு 1000 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். அதற்குரிய ஒரு சின்ன ஒரு BUSINESS சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரியாத உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியான நிறைய BUSINESS tricks வந்து உங்களுக்காக நான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். அதை ஃபாலோவும் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் இந்த BUSINESS நிறைய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த BUSINESS பற்றி ஏன் பேசுகிறாரு சொல்லிட்டு நினைக்கலாம். இந்த பிஸ்னஸில் நிறைய லாபம் இருக்குது. அதற்காக தான் இந்த ஒரு பிஸ்னஸை பற்றி நான் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டீ ஷாப் தான். ஏன்னா டீ ஷாப் வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு டீ ஷாப் ரெண்ட்டுக்கு எடுக்கணும், அதுக்கு இல்லாமல் இபி பில் இருக்கும், இது எல்லாமே நீங்கள் மேனேஜ் பண்ணணும். அதை விட பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் ஒன்று சொல்லி தருவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ ஷாப் வைக்கிறத விட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் பயன்படுத்தி, எப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட வெக்க குணத்தை வந்து விடணும். வெக்க குணம்னா ஒரு வெக்கப்படுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க கிட்ட போய் பேசுகிறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதா இருக்கட்டும், அதற்கெல்லாமே வந்து கூச்சப்படக்கூடாது. முதல்ல நாம் ஒரு விஷயத்த செய்யணும், ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னா அதற்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும் எல்லாத்துக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த செய்யணும்னா நம்ம வந்து தெளிவாக செய்யணும், பாதி பாதியாக செய்ய முடியாது. ஏன்னா பாதி உள்ளத்தில் வந்து நல்லா இருக்கும் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னொரு உள்ளத்தில் வந்து இதெல்லாம் தேவையா அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு விஷயத்தை அடைய முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் பை சொல்கிறேன், நீங்கள் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு small size tea shop இல்லைனா கூட ஒரு டின் சொல்கிறோம்ல, அந்த டின் மட்டும் வாங்கிக்கிங்க. இந்த டின்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1400 வரும். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால், அந்த ஒரு லிட்டர் பாலுடைய உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் கால்குலேஷன் சொல்கிறேன், அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கிங்க. ஒரு லிட்டர் பாலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48 ரூபா ஆயிடுச்சுங்களா. ஒரு லிட்டர் பாலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48 ரூபா. ஒரு சுகர் ஒரு 200 ml sugar, 200 gram sugar எடுத்தாலே போதும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தான் வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீ தூள் நான் 1 லிட்டருடைய கணக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். 1 லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா 48 ரூபா வரும். ஒரு 20 ரூபா, 20 ரூபா உடைய ஒரு சர்க்கரை, அது இல்லாமல் ஒரு டீ தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா. இதுதான் உங்களுடைய பேசிக் செலவே ஆகும். உங்களுடைய செலவே பார்த்தீங்கன்னா 48, 20, ஒரு 20 ரூபா, அவ்வளோதான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. இந்த நீங்கள் செலவு பண்ணக்கூடிய இந்த ஸ்மாலான ஒரு பிஸ்னஸுடைய இந்த செலவுலேயே பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு நீங்கள் எத்தனை டீ வந்து போடலாம். ஏன் எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 1 லிட்டருக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய செலவே பார்த்தீங்கன்னா ஒரு 48, நான் சொல்கிறேன் பாருங்கள், 48, ஒரு 20, இன்னொரு 20, மொத்தம் 88 ரூபாய் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு கேஸ் செலவு ஒரு 20 ருபீஸ் வைங்களேன். மொத்த செலவே பார்த்தீங்கன்னா ஒரு 108 ரூபாய் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. இந்த 108 ரூபாய்க்கு ஒரு டீ 10 ரூபான்னு நீங்கள் விற்றா கூட ஒரு 10 டீ இல்லை ஒரு 20 டீ விற்றா கூட உங்களுக்கு வந்து 200 ரூபாய் கிடைக்கும். அந்த 200 ரூபாயில் நீங்கள் விற்றுன, நீங்கள் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண காசு பார்த்தீங்கன்னா 108 ரூபா. இதை மைனஸ் பண்ணால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 92 ரூபா ப்ராஃபிட் நிற்கும். ஒரு லிட்டருக்கு 92 ரூபா ப்ராஃபிட் நின்றுச்சுன்னா நீங்கள் ஒரு 5 லிட்டரு விற்றீங்கன்னா 460 ரூபா, இல்லை ஒரு 10 லிட்டரு நீங்கள் விற்றீங்கன்னா 920 ரூபா. உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த செலவு போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா 920 ரூபா 10 லிட்டர் நீங்கள் பால், டீ, காஃபி எது விற்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பிஸ்னஸ் தான். நீங்கள் சைக்கிளில் கூட செய்யலாம், இல்லை பைக்கில் கூட எடுத்துகிட்டு போய் விற்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்கில்லை யூஸ் பண்ணி இந்த பிஸ்னஸில் அச்சீவ் பண்ணணுமோ, ஒரு சின்ன இடத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு சின்ன விஷயத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது தான் அது மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் அடையும். ஏன்னா சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா முடங்கி இருந்துட்டா எங்களால் முடியாது, செய்ய முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா அது செய்யவே முடியாது. நாட்கள் கடந்து விடும். அப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு 1 இயர்க்கு அப்புறம் 1 இயர்க்கு முன்னாடி நான் செஞ்சிருந்தா இந்த இடத்த அடைஞ்சிருக்குமேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் விட்டுட்டு செய்ய முடியும்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ், ஒரு சின்ன ஒரு ஐடியா, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன், நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை எங்களால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னால் காசு அந்தளவுக்கு முடியலன்னு சொல்கிறவங்க வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் எல்லாமே ரெடி பண்ணி தரோம், உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தரோம். நீங்கள் வெறும் சேல் பண்ணிவிட்டு உங்களுடைய சேலிங்குடைய சார்ஜ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படின்னா கூட ஓகே தான். நம்மளுடைய ஸ்மால் சைஸ் பிஸ்னஸை வந்து நாமளும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போடுங்க. எஃபோர்ட் போடுறது அளவுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் நல்லா ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய முடியும். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. யார் ரொம்ப டிமோட்டிவேஷனாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸு வேணும், பிஸ்னஸ் செய்யணும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் கண்டென்ட்டை நான் வந்து எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் பண்ண போகிறோம். நிறைய விஷயத்தை வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான எல்லாம் விஷயம் இருக்குன்னு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்காக நான் கொடுக்க போகிறேன். இதுக்காக நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தெரியாத உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.